ஹை ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் சினிமால ஒரு தனித்துவமான முத்திரையை பதிச்ச நடிகர் மற்றும் இயக்குனர் சசிகுமார் அவர்கள் டூரிஸ்ட் ஃபேமிலி படம் பத்தின நிகழ்ச்சியில பங்கேற்றப்போ ஒரு சூப்பர் ஹிட் பாடலுடைய பின்னணி பத்தி சுவாரஸ்யமான தகவல் ஒண்ண வெளிப்படுத்தியிருக்காரு. ஆரம்பத்துல தளபதி விஜய்க்காக எழுதப்பட்டு நிராகரிக்கப்பட்ட ஒரு பாடல் அடுத்து தன்னுடைய ஈசன் திரைப்படத்துல இடம்பெற்று பெரும் வெற்றி அடைஞ்சது பத்தி அவர் மனம் திறந்து பேசியிருக்காரு. 2010ஆம் ஆண்டு வெளிவந்த சசிகுமார் அவர்களுடைய ஈசன் திரைப்படத்துல இடம்பெற்று பட்டி தொட்டி எங்கும் பெரும் வரவேற்பை பெற்று இன்னைக்குமே பலருடைய விருப்பமான பாடல்கள்ல ஒன்னா வள வந்துட்டு இருக்கிற ஜில்லா விட்டு ஜில்லா வந்த பாடல் தான் அந்த ரகசிய பாடல். இசையமைப்பாளர் ஜேம்ஸ் வசந்தன் இசையமைச்ச இந்த பாடல் மோகன்ராஜ் முதன் முதல்ல எழுதிய பாடல் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க ஒன்னா இருக்கு. சசிகுமார் குறிப்பிட்டபடி இந்த பாடல் ஆரம்பத்துல ஈசன் படத்துக்காக எழுதப்படல, மாறா அதுக்கு தளபதி விஜய்க்காக எழுதப்பட்டது. ஆனா சில காரணங்களால அந்த பாடல் நிராகரிக்கப்பட்டுச்சு. இந்த நிராகரிப்பு தமிழ் சினிமா வரலாற்றுல ஒரு சுவாரஸ்யமான திருப்பமா மாறுச்சு. சுமார் ஒரு வருஷம் கழிச்சு இசையமைப்பாளர் ஜேம்ஸ் வசந்தன் அவர்கள் சசிகுமாரை கூப்பிட்டு இந்த பாடல் தனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னும் அதை ஈசன் படத்துல பயன்படுத்த விரும்புவதாகவும் தெரிவிச்சிருக்காரு. சசிகுமார் அவர்கள் அந்த பாடலை கேட்கவுமே அவருக்குமே அது ரொம்பவே பிடிச்சு போச்சு. சசிகுமார் அவர்கள் இன்னுமே என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு திரைப்பட விருது விழாவுக்காக ஹைதராபாத் போற விமானத்துல இருந்தப்போ ஒருத்தருக்கு இந்த பாட்டு ரொம்பவே பிடிச்சு போக அதை தன்னுடைய திரைப்படத்துல பயன்படுத்துறதுக்கு முடிவு செஞ்சிருக்காரு. ஏற்கனவே திரைப்படத்துடைய கதை முடிஞ்சிருந்தாலுமே இந்த பாடலை இழக்கிறதுக்கு விரும்பாதனால அதுக்குன்னு ஒரு காட்சியை உருவாக்கி அத படத்துல சேர்த்ததாவும் சசிகுமார் அவர்கள் சொல்லியிருக்காரு. இப்படித்தான் தளபதி விஜய்க்காக எழுதப்பட்டு அடுத்து நிராகரிக்கப்பட்ட ஒரு பாடல் ஈசன் படத்துல இடம்பெற்று சூப்பர் ஹிட்டான பாடலா மாறுச்சு. சசிகுமார் அவர்கள் ஒரு இயக்குனராவே தன்னுடைய சினிமா பயணத்தை தொடங்கினாரு. அவருடைய இயக்கம் யதார்த்தமான கதைக்களங்கள், மண் சார்ந்த கதாபாத்திரங்களுக்கு பெயர் பெற்றவை. சுப்பிரமணியபுரம் இந்த படம் சசிகுமார் அவர்களை ஒரு இயக்குனராகவும் தயாரிப்பாளராகவும் நடிகராகவும் தமிழ் சினிமாவுக்கு அறிமுகப்படுத்துச்சு. இது ஒரு கல்ட் கிளாசிக் படமா ஒரு பெரிய ஹிட்டாவே ஆச்சு. அடுத்து குழந்தைகளுடைய உலகத்தை யதார்த்தமா சித்தரிச்ச பசங்கங்கிற படம் தேசிய விருது வாங்குச்சு. நாடோடிகள் நண்பர்களுடைய உறவை அழுத்தமா பதிவு செஞ்ச ஒரே ஒரு மாபெரும் வெற்றி படமா மாறுச்சு. இயக்கத்தையும் தாண்டி சசிகுமார் அவர்கள் ஒரு நடிகராகவும் ரசிகர்கள் மத்தியில தனக்குன்னு ஒரு இடத்தை பிடிச்சிருக்காரு. அவருடைய கிராமத்து பின்னணி கதாபாத்திரங்கள், இயல்பான நடிப்பு, துடிப்பான ஆளுமை அவருக்கு பெரும் ரசிகர் பட்டாளத்தையே கூட்டுச்சு. சுப்பிரமணியபுரம் தன்னுடைய முதல் படத்திலேயே அழுத்தமான நடிப்பை வெளிப்படுத்தினாரு சசிகுமார் அவர்கள். ஈசன் படத்துல அவருடைய நடிப்பு ரொம்பவே பெரிதளவுல பேசப்பட்டுச்சு. குட்டிப்புலி கிராமத்து ஆக்ஷன் படமா வெற்றி அடைஞ்சிச்சு. தாரத்தப்பட்ட பாலா இயக்கத்துல உருவான இந்த படத்துல அவருடைய நடிப்பு ரொம்பவே பாராட்டப்பட்டுச்சு. வெற்றிவேல் ஒரு கமர்ஷியல் வெற்றி படம். கொடி வீரன் கிராமத்து ஆக்ஷன் படம். அயோத்தி இவருடைய நடிப்புல வெளியான இந்த படம் நல்ல விமர்சனங்களை அடைஞ்சிச்சு. சினிமால நிராகரிக்கப்பட்ட ஒரு வாய்ப்பு மற்றொருவருக்கு வெற்றி கதையா மாறும் அப்படிங்கிறது ஜில்லா விட்டு ஜில்லா பாடல் மூலமா மறுபடியும் ஒரு முறை நிரூபணமாயிருக்கு.
சசிகுமார் அவர்களுடைய இந்த வெளிப்பாடு ரசிகர்கள் மத்தியில பெரும் ஆச்சரியத்தையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு.